இப்போது எல்லா இடங்களிலும் எல்லா ஊடகங்களிலும் கட்சி தாவுகின்ற விடயங்கள் தான் பரபரப்பாக பேசப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்த ஒரு விடயம்தான், ரிஷாட்டும் சம்பிக்கவும் சஜித்தோடு இணைந்ததன் பின்னர் சஜித்தோடு சேர்வதற்கான அந்த சலூன் கதவை சஜித்தினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா மூடுவதற்கு தீர்மானித்திருந்தார் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பேசியிருந்தோம். லக்ஷ்மண் பொன்சேகா இவ்வாறு மூடுவதற்கு தீர்மானித்திருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அதனை விடுவதாக இல்லை. ரணில் விக்ரமசிங்க அவருடைய பக்கத்திற்கு ஆட்களை எடுப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக எஸ்ஜேபியிலிருந்து தன்னுடைய பக்கத்துக்கு ஆட்களை எடுப்பதற்காக வேண்டி ஆட்டத்தில் இப்போது ரணில் விக்ரமசிங்க இறங்கி இருக்கிறார். இதற்காகவே வேண்டி ஒருவரையும் ரணில் விக்ரமசிங்க நியமித்திருக்கிறார். இவர்களுடைய இரண்டு திட்டங்கள் இருப்பதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதில் முதலாவது ஒரு திட்டம் தான், இப்போது சஜித்தோடு இருக்கின்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் இவர்கள் சஜித்தை சேர் என்று தான் அழைக்கிறார்களாம். இவ்வாறு சேர் என்று அழைக்கின்ற இந்த சிரேஷ்ட உறுப்பினர்களை தங்களுடைய பக்கம் எடுப்பதற்கும் தேர்தல் நடக்கும் வரை அமைதியாக இருந்துவிட்டு ஒருவேளை சஜித் பிரேமதாச தோற்கின்ற போது எஸ்ஜேபியை கைப்பற்றி இவர்களில் ஒருவருக்கு பிரதமர் பதவியை கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தை இவர்கள் வகுத்திருப்பதாகவே கேள்விப்படுகிறோம். இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் நாங்கள் நேற்று வெளியிட்ட ஒரு காணொலியிலே சொல்லியிருந்த ஒரு விடயம்தான், ரணிலுடைய பக்கத்திற்கு எஸ்ஜேபியில் இருப்பவர்களையும் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களையும் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை என்பது ஹைட்பார்க் கோர்னரில் இருக்கின்ற ஒரு இடத்திலே ஒரு சொகுசு வீட்டிலே நடந்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் நேற்று வெளியிட்டிருந்தோம். இப்போது இந்த ரகசிய சந்திப்பு குறித்து எஸ்ஜேபியை சேர்ந்தவர்கள் அதிகம் தேடிக்கொண்டிருக்கிறார்களாம். இந்த சந்திப்பிலே யார் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்ன பேசினார்கள், என்ன டீல்களின் அடிப்படையில் இவர்கள் ரணிலோடு சேரப்போகிறார்கள் என்கின்ற விடயங்களை எல்லாம் இவர்கள் தொடர்ந்தும் தேடிக்கொண்டு வருவதான ஒரு செய்தி இருக்கிறது. இவர்கள் தேடியதன் அடிப்படையில் இந்த ரகசிய கூட்டம் நடந்த அந்த இடத்தை இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்களாம். அதுதான் ஹைட் பார்க் கோர்னரில் இருக்கின்ற ஒரு பிரபலமான வியாபாரியினுடைய ஒரு சொகுசு வீட்டில் தான் இந்த ரகசிய கூட்டம் என்பது நடந்திருக்கிறதாம். இந்த வியாபாரி வெள்ளை ஆடைகளோடு அணிந்திருக்கக்கூடிய ஒரு வியாபாரியாகவும் இருக்கிறாராம். அதே நேரம் அரசியலிலே இவருக்கு ஒரு நெருங்கிய தொடர்பும் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இவருடைய இந்த வீட்டில் தான் ரணிலின் பக்கம் ஆட்களை எடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அண்மை காலங்களில் நடந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவருடைய இந்த வீட்டுக்குத்தான் எஸ்ஜேபியை சேர்ந்த எம்பிக்களும் முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த எம்பிக்களும் வந்து பல தடவைகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறார்களாம். இந்த இடத்தில் பல பேரம் பேசுதல்களை இவர்கள் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த இடத்திலே வந்து பேரம் பேசிய எம்பிக்களில் ஒரு பெண் எம்பியும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த பெண் எம்பி என்ன பேசினார் என்பது குறித்தும் அவர் ஏன் பேச்சுவார்த்தை முடிந்ததன் பின்னர் அமைதியாக இருக்கிறார் என்கின்ற விடயங்களை ஆராய்வதற்காக சஜித் பிரேமதாச, சுஜீவ மரைக்கார், லக்ஷ்மண் பொன்சேகா ஆகியோரிடம் இது குறித்து தேடித் தருமாறு கேட்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த இடத்திலே பேரம் பேசிய எஸ்ஜேபி எம்பிக்கள் அதே போன்று முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களுடைய பெயர்கள் அத்தனையும் சஜித்திடம் இருப்பதாகவும் இவர்கள் என்ன பேசினார்கள் என்கின்ற விடயங்களும் சஜித்திடம் இருப்பதாகவும், அதே நேரம் இவர்கள் எதை சாப்பிட்டார்கள், எந்த குடிபானத்தை குடித்தார்கள் என்கின்ற அளவுக்கு அவ்வளவு தகவல்களும் சஜித் பிரேமதாச எடுத்து வைத்திருப்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் பேரம் பேசிய பல எம்பிக்களில் ஒரு பெண் எம்பியும் இருந்ததாக நாங்கள் சொல்லி இருந்தோம். இந்த பெண் எம்பி இன்றோ நாளையோ அல்லது எதிர்வரக்கூடிய நாட்களிலோ ஜனாதிபதி ரணிலோடு இணைய இருப்பதாகவும் இவர் எஸ்ஜேபியினுடைய கட்சி உறுப்புரிமையை ராஜினாமா செய்துவிட்டுத்தான் ரணிலோடு இணையப் போகிறார் என்கின்ற சில செய்திகளும் வந்திருக்கின்றது. அந்த எம்பி யார் என்பதை நாங்கள் எதிர்வரக்கூடிய நாட்களில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய பெயரை முன்மொழிந்ததில் இருந்து இன்று வரைக்கும் இவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு குழப்பமாக இருக்கின்ற ஒரு விடயம்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவாரா இல்லையா என்கின்ற விடயத்தில் இந்த ஐக்கிய தேசிய கட்சியினர் இப்போது குழப்பத்தில் இருப்பதாகவே தெரிகிறது. இப்படி இவர்கள் குழப்பத்தில் இருக்கின்ற போதுதான் சில நாட்களுக்கு முன்னர் சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரப்பப்பட்ட ஒரு விடயம்தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையகம் சிறிகொத்தாவில் இருக்கின்ற யானை சின்னம் என்பது மறைக்கப்பட்டு சிலிண்டர் சின்னம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்ட புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்களிலே அதிகம் பேசப்பட்டு வந்த ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு யானை சின்னத்தை மறைத்து சிலிண்டர் சின்னத்தை காட்சிப்படுத்திய அந்த புகைப்படத்தை ஜனாதிபதிக்கு யாரோ அனுப்பி வைத்திருக்கிறார்களாம். அப்போது ஜனாதிபதி உடனே கோபம் வந்து சிறிகொத்தாவுக்கு அழைப்பை ஏற்படுத்தி அங்கிருக்கின்ற அதிகாரியோடு உடனடியாக இந்த புகைப்படத்தை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாராம். அதற்கு அந்த அதிகாரி இப்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது, மழை நின்றவுடன் நாங்கள் இதனை மாற்றுகிறோம் என்று சொல்லி இருக்கிறாராம். ஆனால் அதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மழை நின்றதும் நீங்கள் மாற்ற தேவையில்லை, இப்போதே உடனே இதை மாற்றுங்கள் என்று கடும் தொனியில் பேசி உத்தரவிட்டாராம். அதன் பிறகு இப்போது சிறிகொத்தாவிலே அந்த சிலிண்டர் சின்னம் எடுக்கப்பட்டு யானை சின்னம் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.